அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பிறர் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், பாகம் 2. பிறர் தவறு செய்து அது நம்முடைய பார்வைக்கு வருமானால் நேரடியாக அவரை சந்தித்து அவர் செய்யக்கூடிய பாவத்தின் தண்டனையை பற்றி நாம் அவருக்கு விளக்க வேண்டும். மறுமையை பற்றி அவருக்கு நினைவூட்ட வேண்டும். அவ்வாறு செய்யாமல் நாம் அவரின் பாவத்தை வெளிப்படுத்தினால் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை சந்தித்தாக வேண்டும். மக்களின் குறைகளை நீ ஆராய்ந்தால் நீ அவர்களை பாழாக்கி விட்டாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூதாவூத் 4888. ஒருவர் புகை பிடிப்பதாக வைத்துக் கொள்வோம். அவர் புகை பிடிப்பதை நாம் பார்த்து விடுகிறோம். இப்போது இதை நாம் பகிரங்கப்படுத்தும் போது மறைமுகமாக தவறு செய்தவர் நாளை நம்முடைய முகத்திலேயே அதன் புகையை ஊதித் தள்ளுவார். இதை பகிரங்கமாக செய்வதால் இதை பார்க்கும் மற்றவர்களும் இதை செய்வதற்கு துணிவு ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. இதனால் இந்த தீமை அவனோடு ஒட்டிக்கொண்டு அடுத்தவர்களையும் ஈர்க்கும் நிலையும் ஏற்படும். பிறருடைய பாவத்தை துருவி துருவி ஆராய்ச்சி செய்யும் நாமும் கூட தவறுகளுக்கு உட்பட்டவர்கள்தான். அவர்களிடம் ஒரு குறை ஒரு தவறு இருந்தால் நம்மிடம் வேறொரு குறை வேறு தவறு இருக்கும். இந்த தவறுகள் நாளை மறுமையில் பலருக்கு முன்னால் வெளிப்படுத்தி அவமானப்படாமல் இருக்க வேண்டுமானால் நாம் இம்மையில் நம்முடைய பார்வைக்கு வந்த குறைகளை தவறுகளை மறைத்தாக வேண்டும். அப்படி மறைக்க முடியாத பட்சத்தில் நம்முடைய குறைகளை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரனாவான். அவனுக்கு அநீதி இழைக்கவும் மாட்டான், அவனை பிறரது அநீதிக்கு ஆளாக்கும்படி கைவிட்டு விடவும் மாட்டான். எவர் தன் சகோதரனின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபட்டிருக்கின்றானோ அவரது தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹ் ஈடுபட்டிருக்கின்றான். எவர் ஒரு முஸ்லிமின் ஒரு துன்பத்தை நீக்குகிறானோ அவரை விட்டு அல்லாஹ்வும் மறுமை நாளில் துன்பங்களில் ஒரு துன்பத்தை நீக்குகிறான். எவர் ஒரு முஸ்லிமின் குறைகளை மறைக்கின்றாரோ அவரது குறைகளை மறுமை நாளில் அல்லாஹ்வும் மறைக்கின்றான். இதை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி 2442.
பிறரின் குறைகளை கேட்பதற்காக மற்றவர்களின் உரையாடலை கேட்பவனுக்கு மறுமை நாளில் அவனின் காதுகளில் ஈயம் உருக்கி ஊற்றி தண்டனை கொடுக்கப்படும். தாம் கேட்பதை மக்கள் விரும்பாத நிலையில் அல்லது தம்மை கண்டு மக்கள் வெருண்டோடும் நிலையில் யார் அவர்களது உரையாடலை காது தாழ்த்தி ஒட்டு கேட்கின்றாரோ அவரது காதில் மறுமை நாளில் ஈயம் உருக்கி ஊற்றப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 7042. பிறரின் குறைகளை ஆராயும் வகையில் அமைந்த விஷயங்களை இஸ்லாம் தடை செய்துள்ளது. அந்தரங்க விஷயங்களில் தலையிடும் வகையில் உள்ளவற்றை தவிர்க்க இஸ்லாம் கட்டளையிட்டுள்ளது. இந்த அடிப்படையில் இன்னொருவர் வீட்டுக்கு செல்லும் போது சலாம் கூறி அனுமதி பெற்று செல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகிறது. நம்பிக்கை கொண்டோரே, உங்கள் வீடுகள் அல்லாத வேறு வீடுகளில் அவர்களின் அனுமதி பெறாமலும் அவ்வீட்டாருக்கு சலாம் கூறாமலும் நுழையாதீர்கள். இதுவே உங்களுக்கு சிறந்தது. இதனால் பண்படுவீர்கள். அங்கே எவரையும் நீங்கள் காணாவிட்டால் உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் வரை அங்கே நுழையாதீர்கள். திரும்பிவிடுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் திரும்பிவிடுங்கள். அதுவே உங்களுக்கு பரிசுத்தமானது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 24 வசனம் 27. இந்த அழகிய நடைமுறையை இஸ்லாமியர் பலர் பின்பற்றுவதில்லை. பிச்சை எடுப்பவரும் நண்பர்கள்தான். சலாம் கூறி பிச்சை கேட்கும் நிலை உள்ளது. ஒருவரின் குறைகளை பிறருக்கு தெரியக்கூடாது என்பதற்காக இட்ட முதல் அணை ஒருவரின் குறைகள் பிறருக்கு தெரியக்கூடாது என்பதற்காக ஒருவருடைய வீட்டிற்கு சென்றால் அவரிடம் முதலில் அனுமதி கேட்டுத்தான் செல்ல வேண்டும். உபைத் பின் உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீபாக இருந்த காலத்தில் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து உள்ளே வர அனுமதி கோரினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலுவலில் ஈடுபட்டிருந்ததால் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. உடனே அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பிவிட்டார்கள். அலுவலை முடித்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு மூசாவின் குரலை நான் கேட்டேனே, அவருக்கு அனுமதி அளியுங்கள் என்றார்கள். அவர் திரும்பி சென்று விட்டார் என்று கூறப்பட்டது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வரச் செய்தார்கள்.
ஏன் திரும்பி சென்று விட்டீர் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபோது அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறே நாங்கள் கட்டளையிடப்பட்டிருந்தோம் என கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்குரிய சான்றை கொண்டு வரும் என கேட்டார்கள். உடனே அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரிகளின் அவைக்கு சென்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், நம்மில் இளையவரான அபு சயீத் அல் குத்ரியை தவிர வேறு யாரும் இந்த விஷயத்தில் உமக்கு சாட்சியம் சொல்ல மாட்டார்கள் என்றனர். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அழைத்துச் சென்றார்கள். அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை உறுதிப்படுத்தியதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கட்டளை எனக்கு தெரியாமல் போய்விட்டதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் வெளியே சென்று கடை வீதிகளில் நான் வியாபாரம் செய்து கொண்டிருந்தது என் கவனத்தை திசை திருப்பி விட்டது போலும் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.